ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒய்டி ஸ்டுடியோ யூடியூப் ஸ்டுடியோவில் எப்படி யூஸ் பண்ணுறதை நம்ம பார்க்க போகிறோம். யூடியூப்பில் நம்ம ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுறோம்னா வியூவர்ஸ் வந்துட்டு அதிகமாக வர்றதுக்குண்டான சான்ஸ் வந்துட்டு இந்த ட்ரிக்கில் இருக்குது. அதுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்றும் நீங்கள் பண்ண போகிறதில்ல, யூடியூப்லேருந்து நீங்கள் அப்டேட் பண்ணும்போது மெயினான ஒரு கேரக்டர் என்ன, தம்பினல் தான். தம்பினல் இருந்தால் உங்களுக்கு யூடியூப்பில் அந்த வியூஸை பார்த்துட்டு வர்றவங்க வந்துட்டு அதிகமாக இருக்காங்க. நம்ம வந்துட்டு யூடியூப்பில் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் ஒய்டி ஸ்டுடியோவில் என்ன நம்ம செட்டிங்ஸ் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் புதுசாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்க உங்களுக்கும் சரி, இதுக்கு முன்னாடி வியூவர்ஸே போகாமல் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கும் சரி, இந்த ட்ரிக்கு வந்துட்டு 100க்கு 100 வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகும். 100% ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா எனக்கும் இது வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகுது. நான் செட்டிங்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு வந்துட்டு எந்த ஒரு short எடுத்துக்கிட்டாலும் சரி, short வியூஸ் வந்துட்டு அதிகப்படியாக 1Kக்கு மேலே வந்துட்டு வியூஸ் போகுது. இப்போ வந்துட்டு அந்த ட்ரிக்கை நம்ம வந்துட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போதும் அடிக்கடி போடக்கூடிய வீடியோ வந்துட்டு அடிக்கடி உங்களுக்கு வரும், நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். இதே மாதிரி உங்ககிட்ட யாராவது யூடியூப் சேனலில் வந்துட்டு ஏதாச்சும் டவுட்டு கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போது நம்ம யூடியூப் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிக்கிடுவோம். யூடியூப்பை ஓப்பன் பண்ணிக்கிடுவோம். யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணிட்டு எப்படி நம்ம வந்துட்டு ஒரு short வீடியோ போட போகிறோம், அது எப்படி வியூஸ் போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம கம்பல்சரி நம்ம பார்க்கலாம். இது வந்துட்டு நம்மளோட பேஜோட மெயின் பேஜ் ஹெட்டு தான். இப்போ என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஷார்ட்ஸில் வந்துட்டு எப்போவுமே சரி ஷார்ட்ஸுக்கு வந்துட்டு ஹேஷ்டாக் கம்பல்சரி நம்ம போடணும். எந்த மெத்தடில் நம்ம போட்டோம்னா எந்த மெத்தடில் வீடியோஸ் வந்துட்டு மூவ் ஆகும் என்ன ஆகும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ரெண்டே ஆப்ஷன் தாங்க, ரெண்டே ரெண்டு செட்டிங்ஸ் தான் நீங்கள் சேஞ்ச் பண்ணால் போதும். செட்டிங்ஸ் நான் ரெண்டே ரெண்டு ஆப்ஷன்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், அதை அப்படியே நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு கம்பல்சரி 100% வியூவர்ஸ் கம்பல்சரி கூடும். 100க்கு 100 இது உண்மைங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது பாருங்களேன், என்னோடய shorts வியூஸ்க்கெலாம் எல்லாமே 1K, 7K, 8K, 2K, 4K அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்துட்டு மூவ் ஆகுது. கம்பல்சரி உங்களுக்கு வந்துட்டு short கம்பல்சரி நீங்கள் நான் சொல்கிற ட்ரிக்கை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு வந்து சென்ட் ஆகும். இப்போ வாங்க நம்ம வந்துட்டு எப்படி போஸ்ட் போட்டு எப்படி நம்ம பண்ணுறோன்னு நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு இந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நமக்கு தேவையான வீடியோவை எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு வந்துட்டு இதில் வந்துட்டு நான் இன்றைக்கி ஒரு வீடியோ வந்துட்டு நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நான் இந்த வீடியோ நான் போட போகிறேன். இப்போ இந்த வீடியோ நான் எடுத்துக்கிறேன். இது இன்றைக்கி எடுத்த போஸ்ட்டு தான். இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் எடுக்கிறேன்.
போஸ்ட்டு போடும்போது கம்பல்சரி மறக்காமல் ஹேஷ்டாக் போடாமல் மறந்துடாதீங்க. இப்போ நான் அந்த வீடியோ வந்துட்டு நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். நம்ம போஸ்ட் போடுறோம். இப்போ மெயினாக என்ன பண்ணணும்னா, மேலே வந்துட்டு ஹேஷ்டாக், மேலே கேப்ஷன், நம்ம வந்துட்டு டைட்டில் தான் மெயினு. இப்போ இதில் வந்துட்டு நான் இது என்ன விளாக்னா, ஜும்மா தொலை போகும்போது நான் பள்ளிக்கு நான் போகும்போது எடுத்தது தான். இதில் ஜும்மா விளாக்னு சொல்லிட்டு நான் போடுறேன். ஜும்மா விளாக் இதுதான் ஒரு டைட்டில். இது வந்துட்டு இடையில இந்த பொம்மை இதெல்லாம் போட்டுக்கலாம். ஹேஷ்டாக் ரெண்டே ஹேஷ்டாக்னு கிடையாது, 5 ஹேஷ்டாக் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு மெயின் நம்பர் 1 இருக்குது shorts feed. இன்னொன்று ஹேஷ்டாக் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா shorts short. Next பார்த்தீங்கன்னா shorts வீடியோ, இன்னொன்று பார்த்தீங்கன்னா shorts. இந்த 4 ஹேஷ்டாக்கும் கம்பல்சரி இதில் இருக்கணும். அதேமாதிரி நம்ம இந்த வீடியோ எதை பற்றின வீடியோன்னு சொல்லிட்டு கம்பல்சரி அதையும் நம்ம மெயினாக இந்த ஹேஷ்டாக்கில் நம்ம மென்ஷன் பண்ணணும். ஜும்மா விலாக் ஸ்பேஸ் விடாமல் அடிக்கணும். இதுதாங்க ஒரு இது மெயினே. அடுத்து நீங்கள் எப்போதுமே சரி இந்த விசிபிலிட்டிங்கிற விஷயத்தில் வந்துட்டு பப்ளிஷ் பண்ணி நீங்கள் எப்போவுமே போஸ்ட் பண்ணிடவே கூடாது. பப்ளிஷ்ங்கிறதே பண்ணக்கூடாது. பப்ளிஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக அப்டேட் ஆகிடும். நீங்கள் இப்போ பப்ளிக்கில் வந்துட்டு எப்போவுமே போட்டு பண்ணிடாதீங்க. எந்த ஒரு வீடியோ நீங்கள் எடுத்தாலும் அன்லிஸ்ட்டில் போட்டு எடுத்தால் தான் உங்களுக்கு கம்பல்சரி உங்களுக்கு வியூஸ் கம்பல்சரி கட்டாயம் போகும். நான் அன்லிஸ்ட்லாம் நான் பண்ணி வச்சுருக்கேன். அதேமாதிரி ஷெடியூலுங்கிறது வந்துட்டு நம்ம இந்த டயத்துக்கு நம்ம போவோம், வியூஸ் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டால் தான் அந்த டயத்துக்கு வந்துட்டு வீடியோஸ் வந்துட்டு அப்டேட் ஆகுங்க. இப்போ வந்துட்டு நம்ம அன்லிஸ்ட்டு தான் நம்ம வச்சுருக்கிறோம். இப்போ திரும்ப என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நான் அப்டேட் பண்ண போகிறேன். இதில் எந்த ஒரு செட்டிங்ஸும் நான் சேஞ்ச் பண்ணவே இல்லை, எந்த ஒரு செட்டிங்ஸும் மாற்றலை. இப்போ நான் வந்துட்டு அப்லோடு பண்ணியாச்சு, நம்ம வீடியோவை அப்லோடு பண்ணியாச்சு. இப்போ அப்லோடு ஆகிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்துட்டு அப்டேட் ஆகிடுச்சு. இந்த வீடியோவில் வந்துட்டு என்னென்ன செட்டிங்ஸ் நம்ம முறையாக பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் யூடியூப் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிக்கிறேன். யூடியூப் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணதும் இதுதான் மெயின் பேஜ், இப்படி தான் இருக்கும். என்னோடய கண்டென்ட்ங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா, இதில் கண்டென்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே இருக்க அந்த வீடியோ அதை நம்ம செட்டிங்ஸு நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். எடிட்டிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஜும்மா விலாக்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போட்டதெல்லாம் அதில் இருக்குது. அதில் நம்ம டைட்டில் என்ன சேஞ்ச் பண்ண போகிறோன்னா, அதே ஜும்மா விலாகுங்கிறத பெரிய லெட்டரில் போட போகிறோம். கேபிட்டல் லெட்டர், ஸ்மால் லெட்டர் கிடையாது, கேபிட்டல் லெட்டர். ஜும்மா விலாகுன்னு மாற்ற போகிறோம்.
இதுக்கப்புறம் என்ன ஒரு ஆப்ஷன்னா, இந்த ஜும்மா விழாக்கு கீழே இந்த ஷார்ட்ஸ் ஹேஷ்டேக்லாம் போட்டிருக்கோம்ல, அதை அப்படியே காப்பி பண்ணி இந்த டெஸ்கிரிப்ஷனுங்கிற லிங்க்கில் பேஸ்ட் பண்ண போகிறோம். இவ்வளோதாங்க, டெஸ்கிரிப்ஷனுங்கிறத பேஸ்ட் பண்ண போகிறோம். பேஸ்ட் பண்ணிவிட்டு இங்கே கீழே இருக்குது பார்த்தீங்களா, மோர் ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்துட்டு ஆட் டேக்ஸ்ன்னு இருக்கும். இதான் நான் சொன்ன ரெண்டே ரெண்டு செட்டிங்ஸ் சேஞ்ச் என்னென்னா இந்த ஆட் டேக்ஸ் தான். அந்த ஆட் டேக்ஸில் ஹேஷ்டேக் பண்ணி shortsfeed, அப்புறம் ட்ரெண்டிங், அடுத்து வந்துட்டு viral, அடுத்து வந்துட்டு shorts, அடுத்து வந்துட்டு short, அடுத்து வந்துட்டு vlog. இதில் நம்ம என்ன வீடியோ போகிறோமோ அதை மென்ஷன் பண்ணணும். ஜும்மா விலாக், ஜும்மா விலாகுங்கிறத மென்ஷன் பண்ணிடணும். இவ்வளோ தாங்க, இவ்வளோ தான். அடுத்து ரெண்டாவது செட்டிங்ஸ் என்னென்னு பார்ப்போமா. நம்ம கீழே கண்டென்ட் கிரியேட்டர்னு இருக்குல்ல, அது நம்ம வந்துட்டு மேக்ஸிமம் கண்டென்ட் கிரியேட்னா நம்ம என்டர்டைன்மெண்ட்டு இந்த வீடியோ எதை பொறுத்து இருக்குன்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம போடுவோம். என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தால் காமெடி செக்ஷன் இருக்கும், அடுத்துக்கு எஜுகேஷன்ஸ் இந்த மாதிரி இருக்கும், கேமிங் இருக்கும். இப்போ இதில் என்ன நான் பண்ண போகிறேன்னா, மியூசிக்குங்கிற கண்டென்ட்டை நான் கொடுக்குறேன். ஓகே, மியூசிக்கிங்கிற கண்டென்ட்டை கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வேறு அவ்வளோதாங்க செட்டிங்ஸ் வேறு எதுவும் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறது கிடையாது. இவ்வளோ தான் செட்டிங்ஸே, இவ்வளோ தான் செட்டிங்ஸ்லேயே சேஞ்ச் பண்ணது. ரெண்டே ரெண்டு செட்டிங்ஸ் சேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வெளில வந்துட்டோம். இதை என்ன செய்ய போகிறோன்னா, அன்லிஸ்ட்டுங்கிறத பப்ளிக்காக மாற்றுறோம். பப்ளிக்காக மாற்றிட்டு உங்களுக்குன்னு ஒரு வியூஸ் டைம் இருக்கும், அந்த டயத்தில் நீங்கள் ஷெடியூல் போட்டுக்கோங்க. எனக்கு இப்போ இந்த செகண்டில் தான் எனக்கு வந்து வியூஸ் டைமு. இப்போ நான் வந்துட்டு இதை போஸ்ட்டு போட போகிறேன். நான் சேவ் பண்ணிட்டேன், நான் போஸ்ட் கொடுத்தாச்சுங்க. இதுக்கப்புறம் பார்த்தோம்னா இவ்வளோ தாங்க செட்டிங்ஸு. இப்போது இதுக்கப்புறம் நமக்கு வந்துட்டு வியூஸ் கம்பல்சரி சொல்கிறேன், 100% உங்களுக்கு வந்து இது ஒரு கம்பல்சரி இது ஒர்க் அவுட் ஆகும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணாமல் யாரும் யூடியூப் சேனல் வந்துட்டு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், யார் யாருக்கெல்லாம் இது ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு. 100க்கு 100 சொல்கிறேங்க, இது கம்பல்சரி ஒர்க் ஆகும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் அந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இனி அடுத்து இன்னொரு வீடியோ நம்ம சந்திப்போம். ஓகே, பாய் நண்பர்களே.